கஷ்டப்பட்டு நான் தூக்கின்னு வந்துக்கிறேன், நீ ஜாலியாக வரல.
பின்னி பாருங்க, இங்க போட்டு
எல்லாம் ஊக் பண்ணி இங்கே வச்சுக்கிறீங்க. ஊக் பண்ண ஒன்று கேட்டால் அது இல்லை இது இல்லைன்றீங்க. பரவாயில்ல, மேலே மாடி மேலே க்ளீனாக இருக்க மாட்டேருக்குது. நான் கூட்டி உள்ளப்பா. கீர்த்தி யாராவது தொடக்கூடாது, வந்துரு. ஒயர்லாம் தொடக்கூடாது, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வந்துரு. ஐயோ அதெல்லாம் தொடக்கூடாது, ஷாக் அடிச்சிடும்.
கஷ்டப்பட்டு தூக்கி வரும் நானு.
என்ன ஒரு நாளைக்கு தூக்கிட்டு வந்தால் முடிஞ்சு போச்சு சொல்லு. டெய்லி நீ கஷ்டப்பட்டு நான் துணி பக்கெட் தூக்குறப்ப நான் என்னதான் கூப்பிட்றேன் வா வான்ட்டு.
எங்க கிழிக்கிற
இதில் பொய் சொல்லக்கூடாது என்கிட்ட.
பொய் எங்க நான் சொல்றேன்? வர்றதெல்லாம் ஒண்ணு.
இல்லை பக்கெட் தூக்குள்ளலாம் நான் தான் வரேன். என்னை ஒரு சுமை தாங்கி மாதிரி வச்சுக்கிறேன் நீ.
நீ வர்றதே இல்லை.
இல்லை என்னை ஒரு சுமை தாங்கி மாதிரி வச்சுன்னு யூஸ் பண்ணிக்கிறது, அப்புறமா கண்டுக்கிறதே இல்லை.
ஏதோ வீட்டுல இருந்தா பண்ற, இல்லாததுக்கு நான் தானே பண்றேன்.
ஆ
அப்புறம் என்ன போ
மாறு பைத்திரம் சும்மா.
சும்மா இருப்பாங்க.
ஆ இங்கே எவ்வளோ செடி முளைஞ்சிட்டு இருக்குது. இதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணுறது தானே, சொல்லு பார்க்கலாம். ஆ
நான் என்ன க்ளீன் பண்றேன்?
யார்ப்பா அது? கணேசப்பாவா? கீழே இருக்கு பாரு கணேசப்பா. பார்த்துமா கீழே விழுந்துருவா. ஆயிடுச்சா போலாமா?
அதுக்குள்ள ஆயிடுமா உனக்கு?
சீக்கிரம் பட்டு பட்டு சுறுசுறுப்பாக காய் வை. என்ன காய் வைக்கிற? சீக்கிரம் காய் வச்சு கீழே போகலாம்.
மூடிட்டு
கீழே எதுவும் எந்த வேலையுமே இருக்காதா?
என்ன வேலை?
சொல்லு பார்க்கலாம், எந்த வேலையுமே இருக்காதா கீழே? வைக்கிறாங்க பாரு, அந்த வீட்டு மேலே ஒரு இது வீடு இப்போ கட்டிக்கிறாங்க பாரு, அங்கே பாரு.
ஆமா, அது எப்பலேருந்தே
எப்படி ஏறுவாங்க? இங்கெல்லாம் லிஃப்டே இல்லையே அந்த ஏரியாவில்.
இருக்குது.
இல்லை எனக்கு ரோட்டுனா இங்கே விநாயகர் நகரில் ஒரு வீட்டில் கூட லிஃப்டே இல்லை. எமர்ஜென்சினா ஒரு ஃபயர் வண்டி கூட வராது. அதனால இங்கே பர்மிஷன் கொடுக்குறதில்ல லிஃப்டெல்லாம் கட்டுறதுக்கு. அப்புறம் அங்கெல்லாம் எவ்வளோ லைட் எப்படி ஏறி நடந்து போகிறாங்கன்னே தெரிலப்பா சாமி. நமக்கெல்லாம் துணி க்ளீனாக காய வைங்க.
எனக்கு தெரியுமா தான் காய வைக்க முடியும்.
ஆ
கிளீனா காய வைக்கணும், நீ காய வச்சுக்கோ.
அப்படி எந்த மாதிரி அரைக்குறையாக போட்டுறது, ஒன்று மட்டும் நீட்டாக காய வைக்கிறது பாரு. அங்கெல்லாம் என் பேண்ட்லாம் நல்லா க்ளீனாக போடு.
அது வெளுத்து போயிடும், வளர்த்துட்டு.
எங்கே வெளுத்து பேண்ட் திருப்பி போட்டுக்கிறேன்.
யார்கிட்ட கிட்டி பேசிட்டுக்கிறா? யார் இருக்கிறாங்க அங்கே பேசுறதுக்கு? யார் இருக்கிறாங்க? யார் இருக்கிறாங்க சொல்லு, சொல்லுமா. ஓடாத வா, இந்த பக்கம் வா, இந்த பக்கம் வந்துரு பாடியா, ஓடியா ஓடியா. அப்படியே என் துணியை துவைக்கல மட்டும் திட்டிகிட்டே துவைப்ப நீ, தெரியும் உன்னை பற்றி எனக்கு.
மாமா லூஸ் மாதிரி பேசுறான்.
நிஜமாக தான். இப்போ என் அது கழட்டி கொடுக்கல, அந்த பேண்ட்டாக போட்டுக்கிறேன், 4 நாள் போட்டுக்கிறேன், 3 நாள் போட்டுக்கிறேன்.
பின்ன நாட்டுக்கு கண்டிப்பா
அது என் துணியை துவைக்கல மட்டும், அதான் நான் தான் சொல்கிறேன்ல, என் துணியை துவைக்கல மட்டும் உன்னை மட்டும் அப்படியே இந்த ஓவராக பண்ணுறது. அப்படி உன் துணி எவ்வளோ துணி கழட்டி போட்டாலும் நீங்களும் ஆறாமல் துவைக்குவீங்க.
அங்கெல்லாம் கை வைக்கிற பாரு.
கீர்த்திமா அங்கெல்லாம் கை வைக்காது வந்துரு. ஆக்கி தூ கீழே போடு. என்னது இது? கீழே போடு. எத்தனாங்க பாரு, பீட்ரூட்டு கடையில் தள்ளுவண்டியில் பீட்ரூட்டு, அப்புறம் என்ன இருக்குது, குடமிளகா இருக்குது, பச்சை மிளகா இது இருக்குது, முட்டைக்கோஸ். அந்த பக்கம் கீரை வண்டியெல்லாம் இருக்குது. என்ன வாங்குறியா? ஆ வாங்குறியா? அதுண்ணா காசு கொடுக்குறதா? எப்படி இங்கேருந்து ஒரு கவர் போட்டு அந்த தென்னை மரத்தை இது தேங்காயில் பிடிங்கிட்டு வந்துடலாமா?
பிடிக்கிட்டோம் கேரளாக்காரர்கிட்ட ரெண்டு வார்த்தை
கேரளா கரெக்டு வாரத்தில் வாங்குறேண்ணா. ஏய் அங்கே பாரு, அணில்லாம் போகுது. பைத்ரா அங்கே பாரு,
பாக்கணுமா? அணிலும் போகாம இருக்குமான்னு கேட்க.
அணில் அந்த மரத்தில் அணில் இருக்குது. அங்கே பாரு, அதான் பாரு,
அதான் பண்ண பாரு.
அங்கே பாரு, அழகா அங்கே பாரு, எட்டி பார்க்குது பாரு. அதான் அணில் பாரு புச்சி கீர்த்தி, அணில் பாரு, இந்த தென்னை மரத்தில் அணில் பாரு, மேலே பாரு, தேங்காய் கட்டு பாரு, ஓடுது பாரு, தெரியுதா? அதா இல்லை நீ பார்க்கலையாட்டுருக்குது. ஏப்பா அந்த மாதிரி எவ்வளோ உயரமாக இருக்குது. ம்
அந்த மரம் தான் மாமா டிஸ்டர்ப் பண்ணுது.
ஆ
துணிக்காய வச்சா காத்து அப்படியே அந்த மரம் தான் அப்படி வரும்.
ஆ அந்த மரம் காற்றுலன்னா மூச்சு வாங்கிடுவேன் அப்படியே. அங்கே மரம் தான் வந்து இது.
துணிங்க எல்லாம் கிளிப்புல, நான் என்ன சொல்றேன், துணிங்க இல்லாம கிளிப்பு, துணிக்கு கிளிப்பு எல்லாம் போடுறோம்ல, அப்படியே காத்தாச்சும் அங்க ஒரு பக்கம் போய் பறந்துட்டு விழுந்துருது.
ஆ ஆ
நான் அந்த மரம் பண்றது
மரம் பாரு, ஒரு கோடாரி ஒன்று வாங்கி தரேன், போய் வெட்டிறியா பாரு மரத்தை ரெண்டுத்தையும் வெட்டி தள்ளிடுறியா பாரு. வேலை முடிட்டு சும்மா என்னதுக்கு.
எனக்கு எல்லாத்துக்கும் வம்பு, ஊர் வம்பு, எனக்கு என்னத்துக்கு வீட்டு வம்பே சமாளிக்க முடியும்.
ஆ அதான் உன் கூட நான் வம்பு, நீ எனக்கு வம்பு இழுக்கிறதே கரெக்டாக போதும். இன்னும் ஊர் வம்பு என்னத்துக்கு கரெக்டாக தான் விடு. நான் தான் ஒருத்தர் எலிச்சான் இருக்கிறேன்னு உனக்கு தான் மாட்டேன்னு.
காய வச்சிட்டேன், சுத்தி துணியே காயுது. நான் இருக்கலாம்.
அடேப்பா என்ன உழப்படா பாவம், காலையிலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு.
வாங்க காய ஸ்டாப் பண்ண.
அவன் கீழே அந்த இதுக்கெல்லாம் போடுற துணி, உச்சாக்கெல்லாம் போடுற துணி இருந்துச்சு.
அதான் இங்க வெளி கம்பி மேல போடணுவா. போலாம்.
துணி காய வச்சாச்சு. காய வச்சுட்டு போ மேடம், நான் தூக்கிட்டு வந்து நான் இப்போ அப்படியே பக்கெட்டு இப்போ காலையில ஆறாமல் எடுத்துன்னு போகிறேன்ல. போ போ.
போறேன் போறேன் போறேன்.
ஆ இல்லை நான் கஷ்டப்பட்டு வெயிட்டாக இருக்குள்ள நான் தூக்கிட்டு வந்தேன். வர இரு பேசிக்கிறாரு வந்து.